இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு மொறு மொறு பாசிப்பருப்பு முறுக்கு எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். குக்கரில் அரை கப்பு பாசிப்பருப்பை எடுத்து போட்டு நல்லா கழுவி ஒரு கப்பு தண்ணி விட்டு குக்கரை மூடி 3 விசில் போட்டு இறக்கிடுங்க. 3 விசில் எடுத்து ஆவியெல்லாம் போன பிறகு நல்லா மசிச்சு எடுத்து நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் மாற்றி குக்கரை அலசி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வெண்ணெய் போல் அரைச்சி எடுத்துருங்க. ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இப்போ 2 கப்பு நான் இடியாப்பம் மாவு எடுத்துருக்கேன். கடையில் வாங்கின இடியாப்பம் மாவு தான். அதை சலிச்சு எடுத்து போட்டுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் ஓமம், பெருங்காயத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், சூடான எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு போட்டு நல்லா முதல்ல தண்ணி விடாமல் பிசைஞ்சு எடுத்துடுங்க. அதுக்கு பிறகு தேவையான கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நீங்கள் பிசைஞ்சு எடுத்து முறுக்கு பதத்தில் பிசைஞ்சு எடுத்துடுங்க. இப்போ முறுக்கு குழாயில் முறுக்கு அச்சியை போட்டு நம்ம முறுக்காட்டு பிழிஞ்சு எடுத்துடலாம். சுலபமான முறையில் சீக்கிரமாக செய்திடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானதும் போட்டு நீங்கள் திருப்பி விட்டு சுட்டு எடுத்தால் மொறு மொறு பாசிப்பருப்பு முறுக்கு ரெடி.